ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Jio Prime Membershipஐ எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். Jio சொன்ன மாதிரியே மார்ச் 1ஆம் தேதி Prime Membershipஐ அப்டேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் முதல்ல jio.com போங்க. jio.com போனதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் லாகின், அதாவது சைன்இன் இருக்கும். சைன்இன் கிளிக் பண்ணுங்கள். சைன்இன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய Jio அக்கௌண்ட்டோட இமெயில் ஐடியை டைப் பண்ணுங்கள், பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு டைப் பண்ணிவிட்டு சைன்இன் கொடுங்க. சைன்இன் கொடுக்கும்போது நமக்கு நம்மளுடைய டேஷ்போர்டுக்கு போகும். நம்மளுடைய டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா பை மெம்பர்ஷிப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் எனேபிள் ஆகிருக்கும். இதில் Jio Prime Membershipஐ, அதாவது கெட் Jio Prime அப்படிங்கிற லிங்கை நம்ம கிளிக் பண்ணும்பொழுது நமக்கு இந்த ப்ரைம் மெம்பர்ஷிப்பை பை பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் வரும். ஃபஸ்ட் இப்போது கெட் ப்ரைம் கொடுக்குறேன். ரீடைரக்ட் ஆகிட்டு ஒரு மணி, அதாவது நம்ம பே பண்ணுற வெப்சைட்டுக்கு போகுது. இதில் நம்ம Jio மணி மூலியமாகவும் இதில் நம்ம பே பண்ணிக்கலாம், அல்லது கிரெடிட் டெபிட் கார்டு மூலியமாகவும் பண்ணிக்கலாம், அல்லது நெட் பேங்கிங் மூலியமாகவும் நம்ம பண்ணிக்க முடியும். நெட் பேங்கிங்கில் உங்களுக்கு எந்த பேங்க் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த பேங்கை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த Jio Prime Membershipஐ நம்ம வாங்கிக்கலாம். இப்போது நமக்கு வேணுங்கிற பேங்கை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம பேங்க்கோட வெப்சைட்டுக்கு போயிடும். இங்கே உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டை டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிங்கன்னா நம்ம பே பண்ணுற அந்த ஆப்ஷனுக்கு வந்து நிற்கும். கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுடைய பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆகிட்டு திரும்பவுமே Jio வெப்சைட்டுக்கு போயிடும். இங்கே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்துடும் நம்மளுடைய பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆன இந்த ரெசிப்ட். இந்த ரெசிப்ட் வேணும்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம், அல்லது டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்ததுக்கப்புறம் ரீடைரக்ட் ஆகிட்டு நம்மளுடைய Jio டேஷ்போர்டுக்கே திரும்பவும் போயிடும். இப்போ உங்களுக்கு இந்த Jio Prime Membership activate ஆகிடும்.
இப்போது மெம்பர்ஷிப் பிளான்ஸ் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் போனீங்க அப்படின்னா மெம்பர்ஷிப் பிளான்ஸ் அப்படின்ற செக்ஷனுக்கு போனதுக்கப்புறம் நம்மளுடைய Jio Prime membership plan activate ஆகிடுச்சு அப்படிங்கிறத காட்டுது. இது வந்து எப்போ எக்ஸ்பைரி ஆகுது அப்படிங்கிறதையும் இங்கே கீழேயே காட்டிடுது. இப்போது இந்த Jio Prime மெம்பர்ஷிப்பில் நமக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்கன்றதை பார்த்துருவோம். இந்த ப்ரைம் மெம்பர்ஷிப்பை 303 அப்படிங்கிற ஒரு ரேட்டுக்கு கொடுக்குறதா அன்றைக்கி சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நமக்கு ஒரு 7 பிளான் கொடுத்துருக்காங்க. 149, 303, 499, 999, 1999, 4999, 9999ன்ற ஒரு 7 ஆஃபர்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ப்ரீபெய்டு ஆப்ஷன்ஸு தான். நீங்கள் இங்கேயே பார்த்துக்கலாம். ஒவ்வொரு மெம்பர்ஷிப்புக்கும், அதாவது ஒவ்வொரு பிளானுக்கும் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் ஆட் ஆகும் அப்படின்னு. 149ல் நமக்கு 2 GB கொடுக்குறாங்க. இந்த 2 GBங்கிறது அதாவது 30 நாள் வேலிடிட்டி வரும். நம்ம எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 303ல் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாளைக்கு 1 GBன்ற வீதம் 28 நாளுக்கு கொடுக்குறாங்க. அதே 499 பிளானுக்கு ஒரு நாளைக்கு 2 GBன்றதுக்கு 56 நாளைக்கு கொடுக்குறாங்க. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 GB, அதாவது 999 பிளானுக்கு 60 GB, அதை நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாரி தான் 1999க்கு 125 4G speed கொடுக்குறாங்க. 4999க்கு 350 GBயும் 9999க்கு 750 GBயும் கொடுக்குறாங்க. இதுக்கு உண்டான வேலிடிட்டியை கீழே போட்டிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 149க்கு 28 டேஸ், 303க்கு 28 டேஸ், 499க்கு 28, 999க்கு 60, 1999க்கு 90, 4999க்கு 180, 9999க்கு 360 அப்படிங்கிற பிளான்ஸ் கொடுத்துருக்காங்க. முதல்லயே சொன்ன மாதிரி தான் இதில் லோக்கல், STD, roaming எல்லாமே நமக்கு ஃப்ரீ வந்துடும். SMS முதற்கொண்டு ஃப்ரீ வந்துடும். அது இல்லாமல் டேட்டா பெனிஃபிட்ஸ் மட்டும் இதில் இருக்கிற பிளான்ஸில் நமக்கு அப்ளிகபிள் ஆகும்.
இப்போது இதே Jio Prime மெம்பர்ஷிப்பை நம்ம எப்படி ஆப் மூலிமா பர்ச்சேஸ் பண்ணுறன்றதையும் பார்த்துருவோம். நீங்கள் my Jio அப்படிங்கிற ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் இருக்கிறத 3 லைனில் இருக்கிற பாரை கிளிக் பண்ணும்போது Jio Prime அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கெட் Jio Prime அப்படிங்கிறது இருக்கும். பக்கத்தால் கிஃப்ட் Jio Primeன்ற ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வேறு யாருக்காவது ப்ரைம் மெம்பர்ஷிப்பை கிஃப்டாக கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த ஆப்ஷனுக்கு போய்க்கலாம். இல்லை அப்படின்னா கெட் Jio Primeங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு Jio Prime Membership பிளான் அப்படிங்கிறது ஒன்று வந்திருக்கும். நான் ஆல்ரெடி வீடியோவில், அதாவது டெஸ்க்டாப்பில் பண்ணினதுனால இப்போது இந்த ப்ரைம் மெம்பர்ஷிப்பை கிளிக் பண்ணும்பொழுது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லுது. வேணால் நீங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு கிஃப்டாக கொடுக்கலாம் அப்படின்னு வருது. ஸோ இதேமாதிரி நீங்கள் ஆப் மூலிமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, அல்லது வெப்சைட் மூலியமாகவும் நீங்கள் Jio Prime Membershipஐ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. எங்களுடைய சேனலை மேம்படுத்துறதுக்கு உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு பெரிதும் உதவும்.
இதுபோல் மேலும் பல தொழில்நுட்ப செய்திகளை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். கூடவே அங்கே சைடில் இருக்கிற அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுடைய மொபைலுக்கு வந்து சேரும். நன்றி.